வணக்கம். மதிமா யூடியூப் சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம்.
திராவிடர் திருநாளாம் பொங்கல் பொதுநாள், உழைப்போரின் பெருநாள். இது உழவர்களின் திருநாள். மாண்புமிகு முதல்வர் டாக்டர் MGR அவர்கள் இல்லத்தில் மகிழ்ச்சி பொங்கும் இந்நன்னாளில் முதல்வரின் போற்றுதலுக்குரிய பெரியோர்களும் அவர் வணங்கும் அன்பு தெய்வங்களாகிய தாய்மார்களும் அவரின் ரத்தத்தின் ரத்தமான உடன்பிறப்புகளும் நலிந்த மக்களின் நல்வாழ்வுக்கு அயராது பாடுபடும் அருந்தலைவரான நம் முதல்வரை போற்றுதலுக்குரிய தங்கள் தலைவரை வாழ்த்தினர். அண்ணா வழி நடந்து வரும் அண்ணாவின் அரசை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டில் மீண்டும் அமைத்து அதற்காக அண்ணாவின் அரசு ஆற்றி வரும் பணிகளும் செயல் திட்டங்களும் தான் எத்தனை எத்தனை. கீழ்த்தட்டில் உள்ள நலிந்த மக்களை கைதூக்கிவிட்டு சமுதாயத்தில் இதர மக்களுக்கு இணையாக அவர்களை முன்னேற்ற பாடுபட்டு வரும் பொன்மனச் செம்மலை காண்பதில் அவர்களுக்குத்தான் எவ்வளவு மகிழ்ச்சி. நம் முதல்வருக்கும் தான் அவர்களை சந்திப்பதில் எத்தனை ஆர்வம். ஈடில்லா முதல்வர் அல்லவா நம் முதல்வர்.
இது உனக்கு.
இதெல்லாம் எதுக்கு சித்தப்பா?
பொங்கல் வருது இல்ல, அதுக்காக தான்.
நல்ல சித்தப்பா.
அப்ப ஒண்ணு காணுமே, ஒண்ணுதான் இருந்துச்சு. போய் அண்ணங்கிட்ட அண்ணிட்டும் கொடுத்துறேன். இந்தாங்க அண்ணி, இது உங்களுக்கு, இது அண்ணனுக்கு.
இதெல்லாம் எதுக்கு துரை?
என் கடமை அண்ணி. எனக்கு அம்மாவும் அப்பாவும் நீங்களும் அண்ணன் தானே.
சித்தப்பாவுக்கு சக்கரை பொங்கல்னா ரொம்ப பிடிக்கும் இல்ல ராஜா?
ஆமா ஆமா, கேட்டு கேட்டு ரொம்ப சாப்பிடும்.
சித்தப்பா,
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 ராஜா, செல்வி, சௌக்கியமா இருக்கீங்களா?
சித்தப்பா,
இன்னைக்கு என்ன நாளுங்கிறத மறந்துட்டியா சித்தப்பா?
பொங்கல் சித்தப்பா. அதனால உன் பங்கையும் எங்கேயும் கொண்டு வந்துட்டோம் சித்தப்பா.
சாப்பிடு சித்தப்பா.
இந்தாங்க சித்தப்பா.
இருங்க, முதல்ல உங்களுக்கு தான். அழக்கூடாது, சித்தப்பா தரேன்ல சார்.
நீ சித்தப்பா.
நல்லா இருக்கா சித்தப்பா?
எங்க அண்ணி கைப்பட்டது எல்லாமே அமுதம் தானேம்மா. நான் நிச்சயமா வருவேன், வராம எங்க போ.
வியட்நாம் சுந்தரம் அப்படின்ட்டு ஒரு இயக்குனர் இப்போ சமயத்தில் ஒரு பத்து நாளுக்கு முன்னால், கொஞ்ச நாளுக்கு முன்னால் இருந்தார். அவர் நானும் ஒரு படங்கள் பண்ணும்போது எம்ஜிஆர் சம்மந்தப்பட்ட விஷயங்களை சொல்லுங்க அப்படின்னா, அவரு சும்மா அப்படியே காமெடியா விளையாட்டு இருந்தாரு. கொஞ்சம் சோகமா இருக்காரு. அவர் சோகமா இருக்கிறத நம்ம பார்க்க முடியாது. ஆனா எனக்கு தெரியும், கொஞ்சம் டென்ஷனா இருந்தாருனால, என்ன சேச்சா ஏன் சோகமா இருக்க? இல்ல, பொங்கல் செலவுக்கு வந்து நம்ம ஒர்க்கர்ஸ் கொடுக்கறதுக்கு பணம் கம்மியா இருக்கு, அதான் என்ன பண்ணலாம்னு யோசிக்கிறேன். அப்போ அவர் சொன்னாரு, சேச்சா ஒரு படம் உங்களை கேட்கறாங்க, நான் வேணா பேசி கேட்டு வாங்கி வரட்டுமா? யாரு? அதெல்லாம் உங்களுக்கு என்னத்துக்கு, ஒரே பேமெண்ட், சிங்கிள் பேமெண்ட் உங்களுக்கு ஃபோர்டீன் லேக்ஸ், பதினாலு லட்சம் ரூபா. முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னால், நாற்பது வருஷத்துக்கு முன்னால் வாங்கிட்டு வந்து கொடுத்தாரு. எதுக்காக தெரியுமா அந்த படத்தை ஒத்துக்கிட்டாரு? தான் சம்பாதிக்கிறதுக்காக. பொங்கல் திருவிழாவுக்கு அன்னைக்கும் டெக்னீஷியனுக்கும் தான் சொந்தக்காரனுக்கும் ரசிகர்களுக்கும் மக்களுக்கும் வந்து உங்களுக்கு கொடுக்கணுங்கிற ஒரே ஒரு காரணத்துக்காக நான் ஏன் பிறந்தேன்ங்கிற படத்துல அந்த பணத்தை வாங்கினாரு. அவர் சொன்னார். அது மட்டும் இல்ல.
I like.